Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியில் முக்கியமான ஒரு நாள் பார்த்திங்கன்னா பஞ்சமி. ஸோ இந்த டேயில் நீங்கள் 9 நாள் இந்த நவராத்திரியை ஃபாலோ பண்ண முடியல, நாங்கள் சாமி கும்பிட முடியல அப்படின்னா கூட இந்த ஒரு நாள் நீங்கள் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது உங்கள் வேண்டுதலை சாமிக்கிட்ட வைக்கும்போது அது கை மேலே பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். இது ஈஸியாக உங்களுக்கு எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இன்றைக்கி பஞ்சமி, இன்றைக்கி 9 மணி 10 மணி அந்த டயத்தில் கூட நீங்கள் இந்த பூஜையை வீட்டில் செய்யலாம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்றது பார்த்திங்கன்னா வாராகிக்கான ஒரு நவராத்திரியாக நம்ம வந்து சொல்கிறோம். இந்த வாராகி அம்மனுக்காக இந்த 9 நாளும் நம்ம விரதம் இருந்து சாமி கும்பிடுவோம். ஸோ அதில் வந்து இந்த பஞ்சமி நாயகின்னு சொல்லுவாங்க வாராகியை. ஸோ பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் கும்பிட்டாலே வந்து அந்த 9 நாள் கும்பிட்டதுக்கும் ஒரு கிடைச்ச பலனுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ என்ன பண்ணணுன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் வாராகி சிலையோ இல்லை வாராகி ஃபோட்டோவோ இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சிலை ஃபோட்டோ எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, தீபம் ஏற்றுவீங்கள்ல, ஸோ அந்த தீப ஒளியில் நீங்கள் வாராகி அம்மனை நினச்சிக்கிட்டு இந்த பூஜையை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன விளக்கு இருக்கோ அதை சாமி முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த பூஜையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை வணங்குறதா இருந்தாலும் முதல் முதல்ல நம்ம யாரை கும்பிடணும்னா குலதெய்வத்தை கும்பிடணும். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே முதல் கடவுள் விநாயகர். ஸோ விநாயகரையும் கும்பிடணும். ஸோ அதனால தான் வந்து விநாயகரையும் வச்சுருக்கேன். இந்த சைடு ஒரு செம்பில் நீர் நிரப்பி மஞ்சள் இந்த மாதிரி வாசனை ஜவ்வாது இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு ஒரு பூ போட்டு வச்சுருக்கேன். இது வந்து குலதெய்வமாக பாவிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி விநாயகரும் நமக்கு இருக்காங்க. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அக்ஷலக்ஷ்மி விளக்கு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நான் பூ அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 9 நாளும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பூஜை ரூமே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது பூஜை பண்ணுறதுக்குன்னா அங்கேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் நடுவில் இடத்துல ஹாலில் கூட நீங்கள் வைக்கலாம். ஏதாவது அதாவது திசை பார்த்து நீங்கள் வைப்பீங்கள்ல, ஸோ அதை பார்த்துட்டு சாமியை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 9 நாளும் அதே இடத்துல தான் வச்சு நம்ம பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இடைஞ்சல் இல்லாமல், கால்லாம் பற்றாமல், ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி நீட்டாக ஒரு இடத்துல சாமிக்கு அலங்காரம் பண்ணி வச்சுடுங்க. 9 நாள் அங்கே தான் இருக்கணும். ஸோ நம்ம வந்து அன்றைக்கி அந்த 9 நாளும் வந்து எந்த ஒரு நான்வெஜ்ஜும் வீட்டில் சமைக்க வேண்டாம். நீங்கள் சாப்பிடாட்டி கும்பிடலாமா, வீட்டில் சமைச்சிக்கலாமான்னா கூட வேண்டாம். வீட்லேயும் நீங்கள் வந்து குக் பண்ண வேண்டாம். வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க 9 நாளும். 9 நாளும் உங்களுக்கு என்ன மாதிரி பூ கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். சிவப்பரளி இதெல்லாம் வந்து வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன பூ கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டுக்கோங்க. இதுதான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நெய்வேத்தியம் நம்ம வந்து 9 நாளும் 9 விதமாக ஏதாவது செய்யுங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வாங்கி செய்யுங்க. பானகம் கூட வச்சாலும் பரவாயில்ல. டெய்லி தீபதூப ஆர்த்தி காட்டுங்க. உங்களுக்கு 108 போற்றிகள் தெரிஞ்சால் போற்றி சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நான் வந்து நவதானியம் வச்சுருக்கேன். நவதானியம் ஏன் வச்சுருக்கேன்னா, நவதானிய நாயகி வாராகின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பிடிச்ச பொருள்லாம் நம்ம சாமிக்கு படைச்சி நம்ம அதை வந்து வேண்டுறது வந்து நல்ல பலன்களை கிடைக்கும். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு வந்து நிலத்துல விளையிற எல்லா கிழங்குமே ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு அந்த மாதிரி. எந்த கிழங்கும் கிடைக்கலன்னா நீங்கள் உருளைக்கிழங்க கூட வந்து வேக வச்சு சாமிக்கு படைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பழங்களில் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் ரொம்ப பிடிக்கும். மாதுளம்பழத்தில் தேன் கலந்து நீங்கள் வச்சு அதை சாமிக்கு படைச்சிட்டு அதை யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க யாருக்காக இருந்தாலும் வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அதை வந்து படைச்சிட்டு சாமி கும்பிட்டு அதை வந்து தானமும் கொடுங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த நிவேதனம் இதெல்லாம் வந்து சாமிக்கு படைக்க சொல்கிறாங்க. அதை ஒன்று நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுவோம், நம்ம சாப்பிடுவோம், சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுப்போம். அதனால தான் வந்து தானியங்கள், இந்த மாதிரி பழங்கள், கிழங்கு வகைகள் இதெல்லாம் நார்மலாக சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி சாமிக்கு படைச்சிட்டு அதை சாப்பிட சொல்லும்போது சாமி பிரசாதம் இது சாப்பிடு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அப்படி கொண்டு வந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சயின்ஸும் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் 9 நாளும் 9 விதமான நிவேதனம் செஞ்சு சாமிக்கு படைச்சி அதை வேண்டிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். உண்மையாகவே கடவுளை வந்து நம்ம என்ன சொல்கிறது, உண்மையாக அதை வேண்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், மனசார வேண்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக அது நடக்கும். இந்த பூஜை வந்து என்றைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா 7:45 to 8:45 அந்த டைமில் நம்ம பண்ணலாம். இல்லைன்னா நைட்டு கூட நீங்கள் வந்து அந்த பூஜை பண்ணலாம். வாராகினாலே நம்ம அந்த இரவு நேரத்தில் 9 to 10 அந்த டயத்தில் வந்து நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் இல்லை இப்போ வந்து 9 நாள் நான் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு நாள் சொல்லுங்கள் அப்படின்னா பஞ்சமி நாள் அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். பஞ்சமி வந்து வாராகிக்கே உரிய நாள்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம எப்போ பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதுலேருந்து ஒரு 5வது நாள் வரும். அதாவது 14ஆம் தேதி வருது பஞ்சமி. நீங்கள் அன்னைக்கும் இந்த பூஜையை பண்ணலாம். இல்லை இந்த டேட்டில் எங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிட்டோம், இல்லை வெளியே போயிட்டோம், எங்களால் பண்ண முடியல, வேறு டேட் இருக்கா அப்படின்னா லாஸ்ட் டே இருக்குது, அஷ்டமி வருது. அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். 3 திதியும் அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு போகிறனால அது ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வாராகிக்கே உகந்த நாள் அப்படின்றது வந்து பஞ்சமி அஷ்டமியும் கூட. ஸோ அதனால் வந்து அஷ்டமிலேயும் நம்ம வந்து இந்த பூஜை பண்ணிக்கலாம். டெய்லி எப்படி நம்ம பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி நெய்வேத்தியம் வச்சு 108 போற்றிகள் சொல்லி அவங்கள வந்து நம்ம மனசார வேண்டிக்கலாம். நான் பஞ்சமி அன்னைக்கு வந்து தேங்காயில் நெய் தீபம் ஏற்றிருப்பேன். மற்ற நாளெல்லாம் எப்பவும் போல் நான் வந்து நார்மலாகவே வந்து விளக்கு ஏற்றிருப்பேன். நெய்வேத்தியம் 9 நாளுக்கும் 9 விதமான நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் போன வருஷம் பண்ணது. இப்போ புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூஜை ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நான் பூஜை ரிலேட்டடான கண்டென்ட் ஷேர் பண்ணுறேன். அதோடு என்னோடய டெய்லி லைஃப் ஸ்டைல் வ்ளாக்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.